பீஃப் சாப்பிடுவியா இல்லையா?
நம்ம எதையுமே சாப்பிட மாட்டோம்.
சாப்பிட மாட்டியா?
எதையுமே சாப்பிட மாட்டேன். சிக்கனும் சாப்பிட மாட்டேன், மட்டனும் சாப்பிட மாட்டேன். அது ஆனா எங்க அம்மா தலை மேலேயே தட்டி கு- கொடுப்பாங்க.
சும்மா சாப்பிடு ஏஞ்சலு, அதெல்லாம் சத்து சூப்பரா இருக்கும்.
இது அதான் எங்க வீட்லயே சொல்றாங்க. ஆனா இறங்காதே என் வயித்துக்குள்ள.
ஆல்ரெடி
ஆனா இறங்காது இதெல்லாம் என் வயித்துக்குள்ள. சத்துன்னு தான் சொல்லுவாங்க. வாங்குச்சு பாரு முதல்ல.
மனுஷனா பிறந்தா கறி சாப்பிடணும், சாப்பிடாம இருக்க கூடாது.
இரு இரு ஏறாத.
ஏஞ்சல், ஏய் ஒன்னா நம்பர் லைக் போட்டு
வெயிட் வெயிட். அவன் நல்லா லைக் போட்டிருக்கான்.
ஏஞ்சல் பின்னாடி பாத்துக்கோ.
நான் உன்னை பார்க்க சொல்ல நினைச்சது என்னைய பார்த்துக்க சொல்றியே.
சரி,
ஏ நான் ஏ நான் பொறுத்தது போறேன், நான் ரஷ் பண்றேன் போ.
பொறுத்தது போதும் பொங்கி எழு.
கரெக்டான நேரத்துல வந்ததுடா அப்பா.
ம், என்ன சிரிக்கிற?
ஒண்ணும் இங்க ஒரு கம்பி. அந்த பக்கம் போகணுமே, தண்ணிக்குள்ள இறங்கி போகணும் போல நினைச்சேன். கரெக்டா அவன் தண்ணிக்குள்ள நின்று இருந்தான் போல. இவன் மண்டை மேலேயே குதிச்சு போயிட்டேன். ஒரே குதி.
அவன் ஆன்லைன்ல தானே இருக்கியான்?
ஆ இருக்கா இருக்கா, இப்பதான் வந்திருக்கான். ம் யாருக்கோ இப்ப வாங்க போறாங்க. மூணா நம்பர். ஏய் வரிசையா நாக்கு.
நான் தான் நான் தான்
ஆஹ் இப்போ சோதி முடிய போதே என்ன பண்ணுவேன்? ஏய் ரிவைவ் பண்றாங்கயா.
ஒருத்தனை பண்ணிட்டேன்.
இரு இரு. ஏய் யாராவது அடிங்கப்பா. அது ஒண்ணு ஓடுது பாரு.